ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் முருகரோட 6 மந்திரம் தான் நான் சொல்ல போகிறேன். சரவணபவ என்று சொன்னால் 6 எழுத்து மந்திரம், ஆறுமுகம் என்று சொன்னால் 5 எழுத்து மந்திரம், கந்தன் என்று சொன்னால் 4 எழுத்து மந்திரம், முருகா என்று சொன்னால் 3 எழுத்து மந்திரம், வேல் என்று சொன்னால் ஈரெழுத்து மந்திரம், ஓம் என்று சொன்னால் ஓரெழுத்து மந்திரம். இது வந்து முருகனோட சக்தி வாய்ந்த மந்திரம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இதை வந்து டெய்லிக்கும் வந்து சொல்லுங்கள். உங்களோட கஷ்டங்கள், நீங்கள் உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களோட கஷ்டத்தை போக வைப்பார். நீங்கள் ஆசைப்படுறது, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நிறைவேற்றி வைப்பார். இந்த 6 எழுத்து மந்திரம் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த 6 மந்திரத்தையும் நீங்கள் முருகனை பிரார்த்திக்கும் போது, அவரை வேண்டும் போது இதை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.